எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் தெய்வானை. நான் ஐயாவோட ஆடியோ வந்து மொதல் வந்து வீடியோ ஆடியோலாம் வந்து கேட்ட பிறகு அப்புறம் தான் வந்து பயிற்சியில் போய் கலந்து கொண்டேன். இந்த வருடம் ஜனவரி மாதம் ஐயா வந்து மலேசியாவுக்கு வந்தபோது எனக்கு வந்து இயற்கை உணவுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் தான், நோய் எதுவும் கிடையாது. ஆர்வத்தின் காரணமாக நான் வந்து ஐயாவின் பயிற்சியில் கலந்து கொண்டேன். அப்போ கலந்து கொண்ட போது ஐயா வந்து சமைக்காமல் உண்பது எப்படி அப்படின்னு. அப்போ இவ்வளோ நாள் வந்து சமைத்து சாப்பிட்டு தான் நம்ம வாழ்ந்திருக்கோம். சமைக்காமல் சாப்பிட்றது வந்து பழம் தான் சாப்பிடுவோம். ஆனால் ஐயா வந்து சமைக்காமல் மற்ற உணவுகளை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ அங்கேயே வந்து எல்லாமே வந்து அந்த 5 நாள் பயிற்சியில் எல்லா விஷயமும் சொல்லி கொடுத்தாங்க. நான் ஐயா பயிற்சிக்கு பிறகு இப்போ நிறைய விஷயம் வந்து இயற்கைக்கு மாறி இருக்கேன். குறிப்பாக பல்பொடி பயன்பாட்டுக்கு வந்துட்டேன். நான் மட்டும் இல்லாமல் என் குடும்பத்தில் வந்து இன்னைக்கு ஒரு 6 பேர், 5 பேர், என்னை சேர்த்து 6 பேர் வந்திருக்கோம். 6 பேரையும் மாற்றி விட்டுருக்கேன். அப்போ ஆரம்பத்தில் வந்து பள்ளியில் போய் எங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைங்க போய் சொல்லியிருக்காங்க, நான் வந்து பல் பொடியில் பல்லு விளக்க. பிள்ளைங்களாம் வந்து மட்டமாக பார்க்குறாங்க அவங்களைய. ஐயோ பல்லு பொடியில் ஐயோ நாற்று அடிக்குமா எட்டு போய் நில்லு. அப்போ அவங்க வந்து வீட்டில் சொன்னாங்க, இந்த மாதிரி பள்ளியெல்லாம் சொல்கிறாங்க, யார் சொன்னாலும் கேட்காத, தென்றல் தான் நம்ம வீட்டோட மருத்துவர், இயற்கை மருத்துவர், அவர் பேச்சு தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி அம்மாவை மாற்றினேன். அம்மாவும் என்னுடைய இயற்கை உணவு அதிகமாக சாப்பிடுவாங்க. தேங்காயெல்லாம் வந்து நாங்கள் சாப்பிடாமலே இருந்தோம். வெகு காலமாக வந்து தேங்காய், தேங்காய் பால் இதெல்லாம் வந்து சாப்பிடவே இல்லை, ஏன்னா கொழுப்பு கொலஸ்ட்ரால்னு சொல்லி. ஆனால் ஐயாவோட ப்ரோக்ராம் போயிட்டு வந்த பிறகு ஒவ்வொரு நாளும் தேங்காய், தேங்காய் பால், இளநீர் பாயாசம், இந்த மாதிரி இயற்கை உணவுலாம் நிறைய நான் வந்து சாப்பிட்ருக்கேன். அம்மாவும் நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. நான் பயிற்சி பெற்ற பிறகு என் அக்காவை வந்து அறிமுகப்படுத்தினேன். எங்கள் குடும்பத்தில் ஏன் வந்து எனக்கு இந்த இயற்கை, ஏன் வந்து நோய் வந்து இந்த மாதிரி சிந்தனை வந்துச்சுன்னா, என்னுடைய பெரிய அண்ணனுக்கு வந்து இனிப்பு நீர் வந்து அவர் இறந்துட்டாங்க. அப்புறம் இரண்டாவது அக்கா போன வாரம் இறந்துட்டாங்க இனிப்பு நீரால். இப்போ இன்னொரு அண்ணனுக்கும் இனிப்பு நீர் இருக்கு. ஸோ இந்த நோய் வந்து குடும்பத்தில் இந்த இனிப்பு நீர்னால வந்து இறந்துக்கிட்டே இருக்கு. பார்க்கும்போது இதுக்கு ஏதோ தீர்வு இருக்குமா? மொதல் அண்ணன் இறந்த பிறகுதான் அந்த ஆரோக்கிய சம்பந்தமான விஷயம் வந்து தெரிஞ்சுக்கணும் எனக்குள்ள ஒரு ஆர்வம் வந்தது. அப்போ என்னுடைய தேடல் தொடர்ந்தும் போது ஈழர் பாஸ்கர் ஐயா எனக்கு அறிமுகமானாங்க. அடுத்தது வந்து ஈழர் தென்றல் ஐயா அறிமுகமானாங்க. இதெல்லாம் என்னுடைய வாழ்வில் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியங்களாக நான் கருதுகிறேன். என் குடும்பத்திலையும் நான் எல்லாருக்கும் சொல்கிறேன், என்னுடைய நண்பர்கள் எல்லோருக்கும் நான் சொல்லியிருக்கேன். நான் ஆரம்பத்தில் வந்து 60 கிலோ போல் இருந்தேன். இப்போது இயற்கை உணவுக்கு திரும்பி அடிக்கடி நான் இடையில வந்து சமையல் உணவுலாம் சாப்பிடுவேன். ஆனால் பெரும்பாலும் இயற்கை உணவு தான். பழங்கள், காய்கறிகள், தேங்காய் பூ போட்டு ஐயா சொன்ன மாதிரி கொத்தமல்லி, புதினா துவையல், கொத்தமல்லி துவையல், கறிவேப்பிலை துவையல், புடலங்காயெல்லாம் துவையல், சவு சவுன்னு ஒரு துவையல், பரங்கி இந்த மாதிரி நிறைய பரங்கிக்காய் பாயாசம் இந்த மாதிரிலாம் நெருப்பு இல்லாமலே சமைக்காமலே அப்படியே சாப்பிடலாம். அவல் உணவுகள் மிகவும் சுவையாக இருக்கும். அவல்லாம் நாங்கள் வந்து திருவிழா காலத்தில் மட்டுமே சாப்பிடுவோம் ஐயா. திருவிழா காலங்கள் மட்டுமே சாப்பிட்டு வந்தோம். ஆனால் இப்பொழுது வந்து வாரத்தில் 2-3 நாள் அவல் உணவே மிகப்பெரிய பிரமாதமான உணவு. சமீபத்தில் என் அக்கா கூட கேட்டால், அவல் வந்து அரிசியில் செய்தது தானே ஐயா, அப்போ அவல் உணவுக்கும் அரிசி உணவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு என்னை கேட்கும்போது, அவல் வந்து வெயிலில் காய வைத்தது, சமைக்காமலே சாப்பிடலாம். அரிசி வந்து நம்ம சமைத்து தான் சாப்பிட முடியும், அவல் அப்படியே சாப்பிடலாம். அவலில் வந்து நாட்டு சர்க்கரை, தேங்காய் பூ, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு ஒரு கலவையாக செய்து சாப்பிடும்போது அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன், அப்புறம் நீங்கள் எங்களுக்கு சொல்லுவீங்க. இதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் இப்படிப்பட்ட உணவுலாம் நான் இந்த இடத்துல நான் சொல்கிறது, என் அம்மா கூட எனக்கு வந்து இந்த மாதிரியான சுவையான உணவுகளை எனக்கு அறிமுகப்படுத்தலை. தென்றல் ஐயா மூலம்தான் எனக்கு இயற்கை உணவின் சுவையே எனக்கு அறிமுகமானுச்சு. அதை நான் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறேன். இப்போ வந்து நான் இந்த இயற்கை உணவு எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இன்னும் அதிகமான இயற்கை உணவு எடுக்கணும்னு என் குடும்பத்தில் எல்லோருக்குமே வந்து நான் அறிமுகப்படுத்துகிறேன். பிள்ளைங்களுக்கெல்லாம் நான் சாப்பிடுவேன், அவங்க வேணான்னு ஓடுவாங்க. வேணாம் இதே தான் நான் எந்த நேரமோ அப்படின்னு. ஆனால் நான் வந்து அவங்க முன்னுக்கு வேணுமினே நல்லா இல்லை வேணுமில்ல உண்மையாகவே சுவைத்து ரசித்து தான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்றைக்கு கூட வர முடியாத சூழ்நிலையில் கூட கண்டிப்பாக வந்துடணும், வந்து கலந்துக்கணும். ஏன்னா வீட்டில் மரணம் நடந்திருக்கு. நாங்கள்லாம் வந்து துக்கத்தில் இருந்தாலும் இங்கே வந்தோன்னு அந்த துக்கத்தையே மறந்துட்டோம். நாங்கள் ஐயாவோட பயிற்சி 7 நாள் பயிற்சியில் உணவு மட்டும் இல்லைங்க, உணவு மட்டும் இல்லை, உடல், மனம், சிந்தனை, கவலையை மறந்து கொஞ்ச நேரத்தில் நான் நினைக்கிறேன் நீங்கள் எல்லாம் புரிஞ்சிருப்பீங்கன்னு. நான் வந்து அவரோட அந்த ப்ரோக்ராம்ல வந்து 5 நாள் 6 நாள் போல் இருந்தோம். சொர்க்கத்தில் இருந்த உணர்வு. நான் என் தங்கைக்கிட்ட கூட சொன்னேன், எனக்கு வீட்டுக்கு வர மனசு இல்லை, நான் டெக்கியில் இருந்திருந்தேன், சீக்கிரம் கிளம்பி வா அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டிலிருந்து என்னை அந்த சைனீஸ் நியூ இயருக்கு ஐயா எல்லாரும் கூப்பிட்டாங்க. ஐயா எனக்கு வர மனசே இல்லை, என்ன இப்படி வந்து இப்படி மாறிட்டுமே இந்த வருஷம் அப்படின்னு நான் என்னை கட்டாயப்படுத்தி தான் ஐயாவோட பயிற்சியிலிருந்து என்னை வந்து ஆரம்பத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் உண்மையாக சொல்கிறேன், ஆரம்பத்தில் நம்பிக்கை இல்லை. ஆனால் நான் வந்துட்ட பிறகு தொடர்ந்து கடைப்பிடிக்க கடைப்பிடிக்க இப்படி ஒரு புது வாழ்க்கை எனக்கு இந்த வருஷம் தொடங்கியது வந்து நான் ரொம்ப பெருமைப்படுகிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் நம்பிக்கை கொள்ளுங்கள், இயற்கையோடு இயைந்த பெருவாழ்வு வாழ முடியும். இயற்கை உணவே சிறந்த உணவு. நன்றி.